கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. எரேமியா 30ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்னதோடு மாத்திரமல்ல, நான் உன் சிறையிருப்பின் தேசத்தில் இராதபடிக்கு உன்னை ரட்சிப்பேன், உன்னை தத்தளிக்க பண்ண மாட்டேன், உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் அதற்கு முந்தைய 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, யாக்கோபுக்கு இக்கட்டு காலம், அதை போலொத்த நாள் இல்லை, ஆனாலும் அவன் அதற்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அங்கு யாக்கோபு கடந்து போகிற பாதையை அறிந்திருக்கிறார். அவனுடைய இக்கட்டு நாட்களை அறிந்தவர் அவன் பயந்து போய் இருப்பதை அறிந்து அவனை தேற்றுகிறார். நீ தத்தளிக்க பண்ணுவதில்லை, நான் உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் அங்கு வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட இக்கட்டான காலங்களை நாம் சந்தித்து வரும் பொழுது தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய் அநேக நேரங்களிலே பயந்து போகிறோம், கலங்கி போகிறோம். அந்த சூழ்நிலைகளை பார்த்து நாம் தத்தளிக்கிறோம், திகைத்து போகிறோம். ஏனென்றால் அந்த கலக்கம் நம்மை ஒரு நம்பிக்கை இல்லாதவர்களாய் மாற்றிவிடுகிறது. தேவன் கூட இருக்கிறார் என்று நாம் நம்பும் பொழுதுதான் தேவனை நாம் சார்ந்து கொள்ள முடியும். எல்லா சூழ்நிலைகளிலையும் நாம் கடந்து வரும் பொழுது அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நாம் வனாந்திர வழியாய் நடந்து வருகிறதை அவர் அறிந்திருக்கிறார். அப்பொழுதும் அவர் கூட தான் இருக்கிறார். என் ஆவி என்னில் திகைக்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர் என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஆவி சோர்ந்து போகும்போதெல்லாம், தியங்கும் போதெல்லாம் நம்முடைய வழியை தேவன் அறிந்தவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தண்ணீரை கடக்கும்போது அவர் அறிந்திருக்கிறார். யோபு சொல்வது போல, நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நம்முடைய கடந்து போகிற பாதை, நாம் நடந்து போகிற பாதை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய நேற்றையை அறிந்திருக்கிறார், இன்றைய அறிந்திருக்கிறார், நம்முடைய நாளையை அறிந்திருக்கிறார். ரூத் போவாசை குறித்து சொல்லும் பொழுது, நீ மோவாப்பிலிருந்து வந்ததை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது நீ மாமிக்கு செய்தது எனக்கு சொல்லப்பட்டது என்று சொல்லுகிறார். ஆனால் எதிர்காலத்தை அவர் சொல்லவில்லை. பரமபிதாவாகிய நம்முடைய போவாஸ் நம்முடைய எதிர்காலங்களையும் அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் சந்திக்கிற சூழ்நிலைகளுக்கெல்லாம் ஒரு காலம் குறிக்கப்படுகிறது. வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, நீ படப்போகிற பாடுகள் என்று 10 நாட்கள் என்று அங்கு குறிக்கப்படுகிறது. ஆனால் நன்மையும் கிருபையும் சமாதானமும் நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடருகிறதாகவே இருக்கிறது. ஆகவே நம்மை தொடர்ந்து வருகிற தேவ கிருபை, தேவ பாதுகாப்பு நமக்கு எப்பொழுதுமே உண்டு என்பதை மறந்து போகாதிருங்கள். இந்த கலக்கம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வருகிறது. யோசுவா அங்கு மோசே மரித்த பின்பு கலங்கி போய் நிற்கிறார். அப்பொழுது தேவன், நீ கலங்காதே திகையாதே என்று நான் உனக்கு கட்டளையிடவில்லையா என்று சொல்லி அவனை தேற்றுகிறார். இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது லாசருடைய மரித்ததை பார்த்து அங்கு யூதர்கள் அழுகிறதை பார்த்தும் அவர் ஆவியிலே கலங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னுடைய சிலுவை மரணத்தின் போதும் தன்னுடைய ஆவியிலே அவர் கலக்கமடைந்தார் என்று வாசிக்கிறோம். தாவீது அங்கு கலங்கி போய் நிற்கிறார். எப்படி என்றால், உமது முகத்தை மறைத்து கொண்டபோது நான் கலங்கினவனானேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை விட்டு விலகும்போது நமக்கு ஏற்படுகிற கலக்கம்தான் உண்மையான கலக்கம். அப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் தேவ சமூகத்தை சார்ந்து கொள்ள வேண்டும். தாவீது தேவனை நம்பினபடியினாலே, என் ஆத்துமாவே நீ கலங்காதே திகைக்காதே, தேவனை நோக்கி காத்திரு, என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய இக்கட்டான நேரங்களிலே நாம் இன்னும் தேவனை துதிக்கும் பொழுது தேவ வார்த்தை நம்மை தேற்றுகிறதாய் நம்மோடு கூட இருக்கிறதா இருக்கிறது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் கலங்கி விடாதபடி, வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய வார்த்தையை பற்றி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு பலன் தாங்க. எங்களை தத்தளிக்க பண்ணாத தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.